I welcome to Yatra's Tarot reading. So இது ஒரு ரிலேஷன்ஷிப் ரீடிங். இது வந்து யாரெல்லாம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லாட்டி ஒரு பர்சன் கூட என்னுடைய எந்த ஒரு உறவு எப்படி இருக்க போகுது, நானும் அந்த பர்சனும் வந்து ஃப்யூச்சரில் கல்யாணம் பண்ணுவோமா அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு உங்கள் பர்சனுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. நம்ம உங்கள் கரண்ட் எனர்ஜி பார்க்கலாம். இந்த relationship current energy. Okay, Four of Wands. So நீங்கள் ஏற்கனவே கல்யாணம் பிளானிங் பண்ணியிருக்கணும், கல்யாணம் வந்துட்டு மேரேஜில் என்கேஜ்ட் ஆகிருக்கணும், கல்யாணம் பண்ணி புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆக போகிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கான reading. Seven of Cups. Okay, so நீங்கள் வந்து மேபி கல்யாணத்துக்கு பிளானிங் கூட பண்ணிகிட்ருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் பர்சன் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு பர்சனாக இருக்காங்க. Okay, oh Knight of Wands. இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ரொமான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு ஆக்டிவ் எனர்ஜியாக இருக்குது. அதாவது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஃப்ளோ இருக்குது, ஒரு லவ் இருக்குது, அதே சமயத்தில் குழப்பமும் இருக்குது. Okay, so King of Sword, உங்கள் பர்சன் ரொம்ப ஒரு அன்பு காமிக்காத ஒரு பர்சனாக இருக்கணும். பட் அதுக்கு அன்பு இல்லாமல் இல்லை, ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு ரிலேஷன்ஷிப். ஓகேவா? இது நீங்களாக இருக்கலாம், இல்லாட்டி இந்த ரிலேஷன்ஷிப்போட எனர்ஜி அப்படி தான் இருக்குது. ஸோ நிறையா பேஷன், நிறையா ப்ராக்டிக்கல் திங்கிங், நீங்கள் வந்து ஒரு ஃப்யூச்சர் நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியுது. த ஹை பிரிஸ்டஸ். ஸோ உங்கள் மனசுக்கு தோன்றதை செய்கிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு டீப் கனெக்ஷன் இருக்குது. நிறையா விஷயம் யோசித்து பார்க்குறீங்க, சிந்திச்சு ஒரு சில முடிவெடுக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. Okay, King of Cups. So again deep connection. ஒரு பர்சன் அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப டீப் ஃபீலிங் இருக்குது. பட் ஆனாலும் நிறைய விதத்தில் வந்து ஒரு மர்மமான ஒரு ரிலேஷன்ஷிப் கூட சொல்லலாம். ஒரு மர்மம் கலந்த ஒரு ரிலேஷன்ஷிப், நிறையா கன்ஃபியூஷன் இருக்குது இதில். ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு நிறையா எப்படி சொல்கிறது, ஒரு ஃப்யூச்சரை நோக்கி போகுது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா விதமான க்ரியேஷன் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் உங்களால் வந்து அந்த ஒரு லைட்டை பார்க்க முடியுது. ஈவன் உங்களுக்கு ஒரு டீப் திங்கிங் இருக்குது. இந்த பர்சன் கூட வந்துட்டு ஒரு சில விஷயம் நடக்குமா? அண்ட் அதே சமயத்தில் நைட்டில் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களா, உங்கள் பர்சன் கூட உட்காந்து பேசுகிறீங்க. அண்ட் உங்களுக்கு நிறைய கோல் இருக்குது இந்த பர்சன் கூட. ஆக்சுவலி நீங்கள் நிறைய விஷயம் வந்துட்டு படிப்படியாக ஒரு ஒரு கோல் நீங்கள் சாதிச்சு போய்கிட்டே இருக்கீங்க இந்த உங்கள் பர்சன் கூட. ஸோ ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய ஹோப் வச்சுருக்கீங்க. அண்ட் உங்களால் அந்த ஒரு ஃப்யூச்சரை பார்க்க முடியுது. ஓகே, உங்களால் வந்து அந்த ஃப்யூச்சரை பார்க்க முடியுது. இந்த ஒரு பாண்டிங் வந்துட்டு ஒரு சோல்மேட் கனெக்ஷனாக இருக்கணும். சி, த ஹேங்மேன் எனர்ஜி வருது. ஓகே, மேபி இப்போது உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரைட் டைம்க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, ஸோ ரிலேஷன்ஷிப்பில் யாரோ ஒரு பர்சன் வந்துட்டு முடிவு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்குது. அண்ட் மேபி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம், வீட்டில் வந்துட்டு சம்மதிக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது, அதை நான் வந்துட்டு எப்படி சமாளிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். So 6 of Cups, love. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து ரொம்ப நிறையா விஷயம் பகிர்ந்துக்கிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா அன்பு இருக்கிறது, ஒரு சோல்மேட் கனெக்ஷனாக இருக்கலாம். ஸோ நிறையா விதமான சந்தோஷம் இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு டீப்பான ஒரு ரிலேஷன்ஷிப். நிறைய விஷயம் உணர்றீங்க. நீங்கள் வந்துட்டு நிறைய பேர்கிட்ட சொல்கிறத விட நீங்கள் ரெண்டு பேர் நிறைய விஷயம் சிந்திச்சு செயல்படுறீங்க. உங்களுக்குள்ளே நிறைய அன்பை பகிர்ந்துக்கிறீங்க. ஒரு டீப்பான ஒரு ரிலேஷன்ஷிப். ஓகே, ஸோ வேறு என்ன உங்கள் ரிலேஷன்ஷிப்போட எனர்ஜின்னு பார்க்கலாம். Death card. Okay, நிறைய விஷயம் மாறப்போகுது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில். 444 ஏஞ்சல் நம்பர் இப்போ தான் பார்த்தேன். This is a confirmation எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய விஷயம். ஓகே, நீங்கள் இப்போது ஏதாவது ஒரு சேஞ்சஸ்க்கு எதிர்பார்க்குறீங்க. உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் ஸ்டக்கில் இருக்குது. சி, த ஹேங்மேன் எனர்ஜியில் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கீங்க. என்ன எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நம்ம நினச்சபடி எதுவுமே நடக்க மாட்டேங்குது போது ஒரு பெரிய சேஞ்ச் வரப்போகுது. பட் இந்த பெரிய சேஞ்சுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றத தான் கார்ட் சொல்லுது. அண்ட் இந்த பெரிய சேஞ்ச் வந்துட்டு உங்களுக்கு ஒரு மாதிரி இது நடக்கும் போது நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்க மாட்டீங்க. அது நடக்கும் போது ஒரு மாதிரி புரிதல் இல்லாத ஒரு உணர்வு இருக்கும். ஏன்னா இந்த தருணத்தில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு இப்போ போய்கிட்டு இருக்கலாம். மேபி ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் இந்த விஷயம் ஏன் நடந்துச்சு, இந்த விஷயம் ஏன் என்னை விட்டு போணுச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு இந்த எனர்ஜி இருக்கும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் போய்கிட்டு இருக்குது அப்படின் போது நீங்கள் என்ன எதிர்பார்க்கலான்னா, ஒரு சில விஷயம் நடக்க போகுது, பட் அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரியாது ஏன் நடக்க போகுது, பட் அந்த ஒரு விஷயம் நடந்தான் ஆகணும் அப்படின்றது தான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எனர்ஜி. ஓகே, ஸோ உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் அந்த ஒரு ஃப்யூச்சர், அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கா? அண்ட் இப்போது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் மேனிஃபெஸ்ட் ஆக போதா? இந்த ஒரு 1 வீக் வச்சுக்குவோம். இந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் இந்த ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் ஆகுமா இந்த 1 வீக்கில் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது. ஓகே, இந்த கார்டு வருது. ஓ, Queen of Cups, love energy. இதில் ஒரு பர்சன் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, ரொம்ப ஹாப்பியான ஒரு energy. Knight of Pentacles. Okay, so எனக்கு ஒரு பர்சன் இதில் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்கன்னா லைக் அவங்கள ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது இதில். ஸோ மேபி உங்களுக்கு இந்த ஒரு வாரத்தில் உங்கள் பர்சன் உங்களுக்கு நிறைய விதமான சந்தோஷம் கொடுக்க போகிறாங்க. See, Knight of Swords, Knight of Pentacles, இந்த எனர்ஜி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டான ஒரு எனர்ஜி. அண்ட் இதில் ஒரு பர்சன் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அது நீங்களாக இருக்கலாம். உங்கள் பர்சன் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்க போகிற அந்த ஒரு விஷயம் ஒரு புது விதமான ஒரு திருப்பம் இருக்குது. ஸோ நீங்கள் நிறையா பேர்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கலாம். அண்ட் உங்களுக்கு ஒயிட் ரொம்ப பிடிச்ச ஒரு கலராக இருக்கலாம். ஸ்வான் ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு அனிமலாக இருக்கலாம். ஓகே, பேர்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கலாம். நிறைய ஒயிட் கலர் நீங்கள் பார்த்துட்ருக்கணும். ஒயிட் ஃபெதர் பார்க்கலாம். ஸோ அந்த ஒரு சடன் சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் அந்த ரிலேஷன்ஷிப்பில் வரும். Okay, so okay, Five of Cups, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துருந்துருப்பீங்க இந்த பாஸ்ட். மேபி பாஸ்ட்டில் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்க்கீங்க, அந்த ஒரு 7 டேஸ்க்குள்ளே அந்த ஒரு விஷயம் நடக்காத மாதிரி இருக்குது. இல்லாட்டி ஏதோ ஒரு சோகம் இருக்குது இங்கே. ஓகே, the magician card எனக்கு வந்திருக்கு. Let's see, ஏன் சோகமாக இருக்கீங்க? ஓகே ஓகே, ஸோ ஓவரால் பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் ஒரு சில டிலே இருக்கலாம். இல்லாட்டி நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு சுச்சுவேஷன் அந்த ஒரு டேட்டில் வந்து நடக்காது அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஓகே, மேரேஜ் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின் போது நீங்கள் ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மூமெண்ட்டில் இருக்கீங்க. ஓகே, இந்த 7 டேஸ்க்குள்ளே நிறைய விஷயம் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது. அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒரு சடன் சேஞ்சஸ் நடக்கும். ஓகே, நம்ம மொதல் ஒரு டெட் கார்ட் பார்த்தோம். அண்ட் அதில் வந்துட்டு ஒரு நிறையா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. நம்ம அதை பார்த்தோம். ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போகுது, நடந்துட்டுருக்கு உங்கள் லைஃப்பில். இப்போ ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்கள் ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்புக்கும் ஏதோ ஒரு பாதிப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். So King of Sword. So இதில் எப்படி இருக்க போகுதுன்னா, சடன்னாக உங்களுக்கு ஒரு ஒரு சடன் வேக்கப் கால் மாதிரி இருக்கும். ஓகேவா? சடனாக ஏதோ ஒரு ஹேர், ஏதாவது ஒரு அந்த ஒரு பாசிங் ஹேர் மாதிரி இருக்குது, நீங்கள் அதை சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இங்கே இருக்குது. அண்ட் இந்த சுச்சுவேஷனை யாரோ ஒரு பர்சன் வந்துட்டு முடிவெடுக்க முடியலை, ஸ்லோவாக மூவ் பண்ணுற மாதிரி இருக்குது அண்ட் வெயிட் பண்ணுறீங்க. ஓகேவா? ஸோ இங்கே தான் ஒரு சில மாற்றம் நடக்க போகுது. உங்கள் ரெண்டு பேரில் இந்த ஒரு பர்சன், உங்கள் பர்சன் ஒரு சேஞ்சஸ் பண்ண போகிறாங்க. அண்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணுன்ட்டு ஒரு கிளாரிட்டி அவங்களுக்கு வரும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு ஒரு விஷயம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன்காண்டி அந்த ஒரு பட்டர்ஃப்ளை நீங்கள் பார்க்குறீங்களே, ஸோ ஏதோ ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன், ஏதோ ஒரு சேஞ்சஸ் வரப்போகுது, ஏதோ ஒரு விஷயம் அவங்க உங்ககிட்ட சொல்ல போகிறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு 7 டேஸில் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம்னா, உங்கள் பர்சன் உங்ககிட்ட அந்த ஒரு கிளாரிட்டி, அந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன், இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் ஆகுது, அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்க போகிறாங்க. பட் உங்கள் இந்த 7 டேஸ்க்குள்ளே ஏதோ ஒரு சின்ன சடன் அன்எக்ஸ்பெக்டட் சேஞ்சஸ் நடக்கிறனால தான் உங்களுக்கு ஏதோ ஒரு அன்ஹாப்பினஸ் கொடுக்கும். பட் இந்த ஒரு அன்ஹாப்பினஸ் வந்துட்டு நிரந்தரம் கிடையாது. Because இது ஒரு மைனர் ஆர்கானா கார்டு. அதே சமயத்தில் இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சேஞ்சஸ் அப்படின்னாலும் இது உங்களை அழிக்கிறதுக்கு இல்லை, இது ஒரு வேக்கப் கால். நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு சில விஷயம் அப்படி இல்லை அப்படின்ட்டு ஒரு சில வேக்கப் கால். பட் இந்த விஷயந்தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய விஷயத்த எழுப்ப போகுது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த பாண்டிங்கை ஸ்ட்ராங்காக ஆக்க போகுது. ஓகே, ஸோ இங்கே என்ன நடக்கணும், இல்லை உங்கள் பர்சன் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணணும். அதே சமயத்தில் உங்கள் பர்சன் மேபி ரொம்ப ஒரு டீப் திங்கிங் இல்லை ப்ராக்டிக்கலான ஒரு பர்சனாக இருக்கிறனால அவங்க ஒரு சில விஷயம் பேச வர்றது உங்களுக்கு ஹர்ட்டிங்காக இருக்கலாம். இல்லாட்டி அவங்க ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக முடிவெடுக்கணும். ஸோ 11 இல்லை 11 to 2 அப்படின்னு பார்த்தேன். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல் எனர்ஜி தேவை. இந்த 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் நினைக்கிறது மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் அதே சமயத்திலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த ஒரு 7 days நீங்கள் வழி நடத்தணும். ஓகே, நீங்கள் கொண்டு போகணும். ஓகே, உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். இதோட வேற ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.